கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மாறாத அன்பு. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. ரிக் வான் பீக் என்பவர் அமெரிக்காவின் மிக்சின் மாகாணத்தில் வசிக்கிறார். அவரது மனைவி பெயர் மேரி. அவர்களுக்கு மாடிசன் என்ற மகன் பிறந்தான். அவனுக்கு மூளை மற்றும் நரம்பியல் பாதிப்பு ஏற்பட்டதால் அவன் எப்பொழுதும் படுத்த படுக்கையாகவே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்கெட் சிகரெட் குடித்து கொண்டிருந்த ரிக் வான் குடிப்பழக்கம் உடையவராகவும் இருந்தார். தனது மகளுக்காக நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று தீர்மானித்து இந்த கொடிய பழக்க வழக்கங்களை விட்டுவிட்டு ஓட்டப்பந்தயங்களில் பங்கெடுக்க பயிற்சிகள் செய்ய ஆரம்பித்தார். அதற்கு தனது மாற்றுத்திறனாளி மகளையும் ஜோடி சேர்த்து கொண்டாராம். படுக்கையில் கிடைக்கும் அவள் எப்படி ஓட முடியும்? எனவே அவளுக்கென்று விசேஷமான ஒரு சக்கர நாற்காலியையும் படகு ஆகியவற்றை செய்தாராம். ஓடும்போது மூன்று சக்கர நாற்காலியில் அவளை படுக்க வைத்து அதை தள்ளிக்கொண்டே ஓடுவார். நீந்தும்போது அந்த படகில் அவளை படுக்க வைத்து படகின் கயிற்றை தன்னுடன் இணைத்து கொண்டே நீந்துவார். மிதிவண்டி ஓட்டும்போது மூன்று சக்கர நாற்காலியை மிதிவண்டியின் பின்பக்கத்திலே இணைத்துக் கொள்வார். இதுவரை இருவரும் சேர்ந்து எழுபதுக்கும் அதிகமான போட்டிகளில் கலந்து கொண்டுள்ளார்கள். சில நேரங்களில் ஓடும்போது அவளை சுமந்து கொண்டும் ஓடுவாராம். ஒருமுறை ட்ரைத்தலான், அதாவது மிதிவண்டி, நீச்சல், ஓட்டம் என்னும் மூன்றையும் குறிப்பிட்ட தூரம் ஒன்றன் பின் ஒன்றாக செய்ய வேண்டிய போட்டியில் மகளுடன் கலந்து கொண்டார். தனது ஊனமுற்ற மகளுக்கு அவர் காட்டின பரிவையும் கரிசனையும் பார்த்த பத்திரிகையாளர்களும் பார்வையாளர்களும் இந்த நூற்றாண்டின் சிறந்த தகப்பனார் என்று பெயர் சூட்டி அவரை சிறப்பித்தனர். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர், வெளியில் உள்ள காற்று வேகமாக அவளது முகத்தில் படுவதையும் தலைமுடி பறந்து முகத்தில் விழுவதையும் அவள் அதிகமாக விரும்புவாள். நான் அவளை அதிகமாய் நேசிப்பதால் அவள் என்னுடைய இதயம். நான் அவளோட கால்களாக இயங்குகிறேன். என்னை காட்டிலும் மாடிசன் தான் அநேகருடைய வாழ்க்கையை மாற்றியிருக்கிறாள். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு நல்ல குழுவாக இருக்கிறோம் என்று பதில் சொன்னாராம். இந்த உருக்கமான பதில் அநேகரது வாழ்க்கையை தொட்டது.
மாற்றுத்திறனாளியாகிய தன் மகளுக்காக அநேக நாள் வாழ வேண்டும் என்று கெட்ட பழக்கங்களை விட்டு அவளையும் தன்னோடு சேர்த்து கொண்டு விளையாட்டு வீராங்கனையாக மாற்றிய அந்த தகப்பனின் அன்பை என்னவென்று சொல்ல முடியும்? உலக பெற்றோராகிய நாம் நம் பிள்ளைகளுக்கு இவ்வளவு அதிகமாய் நேசிப்போமானால் பரம பிதா நம்மேல் வைத்திருக்கும் பாசம் எவ்வளவு பெரியது. அவர் நம்முடைய ஒரே பேரான குமாரனை குமாரன் என்றும் பாராமல் நமக்காக அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பி இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார் அல்லவா? இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த பாசம் பெரியது. தமது கடைசி சொட்டு இரத்தம் வரைக்கும் நமக்காக சிந்தி நம்மை ரட்சித்தாரே. அவரது அன்புக்கு ஈடாக நாமும் அவரை நேசிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தின் தகப்பனின் அன்பு, ஒரு உலக பிரகாரமான தகப்பன் தன் பிள்ளையை இவ்வளவாய் நேசிக்கும் போது ஆண்டவரே, பரம பிதாவாகிய நீர் எங்களை எவ்வளவாய் நேசிக்கிறீர் இயேசப்பா. ஆண்டவரே, உமது அன்பை உணர்ந்தவர்களாய் நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. உமது அன்புக்கு ஈடாக நாங்களும் உம்மை நேசிக்கவும் உமக்காக ஓடவும் தக்கதான கிருபைகளை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.